இன்றைக்கி என்னுடைய தம்பி பையனுக்கு பர்த்டே. அதனால் வந்து இன்றைக்கி நான் சண்டே தான், நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலே இன்றைக்கி செய்வோம் தம்பி அப்படின்னு சொன்னது. சரி நான் ட்ரெஸ் எல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு சரி இங்கே செஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு ஒரு ஃபங்க்ஷன்னு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி செய்வோம் அப்படின்னு செஞ்சோம். அது எங்கள் அம்மா வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு முன்னாடி ஜென்ரேஷனுங்கிறதுனால அது எல்லாத்துலேயும் பேண்ட் ஷர்ட்டு எல்லாத்துலேயுமே மஞ்சளை தொட்டு நிறையா தடவி விட்டுட்டாங்க. சரி அவங்க எதுவும் சொன்னால் அவங்க மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்லலை. அவங்களே அவ்வளோ மஞ்சளை தொட்டு தடவுறாங்க பாருங்களேன். தடவி விட்டு அதுக்கப்புறமா அதில் இருந்த கேப்பெல்லாம் எடுத்து பிள்ளைக்கு போட்டு விட்டோம். போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் சாக்லேட்டு மிச்சரு அது எல்லாமே இருந்துச்சா, அது எல்லாமே எடுத்து சாக்லேட்லாம் பிரித்து கொட்டி ஒரு தட்டில் வச்சுட்டு அப்புறம் அந்த கேக்கை பிரித்தாங்க. அதிலே ஒரு சின்ன கத்தி மாரி வச்சு ஒன்று வச்சுருக்காங்க வெட்டுறதுக்காக. அந்த கேக்கை பிரித்ததும் அது பார்த்தா பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக்கு. அதுலேயே அந்த பிள்ளையோட பேர் வந்து ரூபேஸ்வரன். அதுக்கப்புறம் வீட்டிலே விளக்கேற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா கேக்கை பிரிச்சுட்டு அப்புறம் மெழுகுபத்தி ஏற்றுறதுக்கு என் பொண்ணு தான் அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாமே மெழுகுபத்தி ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பித்தது அந்த பையன் என்ன பண்ணான், குல்லாவை கழட்டுறான் பாருங்கள். கழட்டுறதை அவங்க அப்பா பிடுங்கி தலையில் வைக்கிறாங்க. இந்த அப்புறமா அதுக்கப்புறம் மெழுகுபத்தியெல்லாம் ஏற்றிட்டு ஊதிட்டு அப்புறம் ஃபங்க்ஷன் சூப்பராக ஜாலியாக செஞ்சோம். லீவில் செஞ்சதுனால எனக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இந்த பிள்ளைங்க அந்த ஒரு பொண்ணு ஒன்று, அந்த பொண்ணு வந்துட்டு அப்புறம் கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அவர் ரூபேஸ்வரனை கட் பண்ணுன்னு சொன்னால் அவன் கட் பண்ண மாட்டேங்கிறான். கட் பண்ண மாட்டேன்னு ஒரு ஒருத்தட்டியாக கத்தியை கொடுத்து நீ கட் பண்ணு நீ கட் பண்ணுங்கிறான்னா அது வந்து நல்லா சாஃப்டாக அந்த கத்தியெல்லாம் கொடுத்து நல்லா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். உடனே அப்புறம் சரி போன்ட்டு நானே கட் பண்ணி நானே ஊட்டி விட்டேன் அந்த பையன் ரூபேஸ்வரனுக்கு. அப்புறம் நானே ஊட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் அந்த ஒன்று ஒன்றா அப்புறம் இது எங்கள் அம்மா என் தம்பி எல்லாருக்குமே கொஞ்சம் அவங்களே கட் பண்ணி ஊட்டி எல்லாருமே ஊட்டி விட்டு ஃபங்க்ஷன் சூப்பராக செஞ்சுக்கிட்டு இருந்தோம். சின்ன பிள்ளைங்க குழந்தைங்களுக்கெல்லாமே அந்த புது ட்ரெஸ்ஸை போடணும், அந்த கேக் வெட்டணும், சாக்லேட் கொடுக்கணும், எல்லாமே அவங்களுக்கெல்லாமே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குமா என்னன்னு தெரியல. காலையிலேருந்து அவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சா தானே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு 4:30 to 6 ராவு காலமாக, சரி ராவு காலத்துக்குள்ளே நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மணிக்கு தான் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டு வந்து வரத்துக்குள்ளே டைம் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் ஒரு 4 மணிலேருந்து கரெக்டாக 4:30க்கு தாங்க முடிஞ்சிச்சு. 4:30க்கு முடிஞ்சோடனே சரி 4:30 மணிக்கு ராகு காலம் முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு, இது என் தம்பி பொண்ணு, அது இது என் பையன். மூஞ்சி மட்டும் தெரியலைன்னு நினைக்கிறேன். மறுபடியும் வரும் வீடியோவிலன்னு, வருதா வரலையான்னு தெரியாது. இந்த வந்துட்டு பாருங்கள், இது என் பையன்.
எல்லோரும் ஜாலியாக செஞ்சிட்டு இருந்தோங்க. ரொம்பவும் ஜாலியாக இருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஜாலியாக இருந்தது. அப்புறம் இதுதான் என் தம்பி பொண்ணு. அந்த பொண்ணு பார்த்திங்கன்னா அத்தை பையன்ல என் பையன். அதனால் பொழுதன்னைக்கு அவன்கிட்ட ஏதாச்சும் ஒரு இது என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் போடான்னு போடி இப்படி தாங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசிக்கிட்டு ஜாலியாக இருப்பாங்க. அதுக்கப்புறமா ரூபேஸ்வரன் வந்து எல்லாருக்குமே ஆசீர்வாதம் வாங்கிட்டான். எல்லார்ட்டையும், அவங்க அப்பாட்ட, ஆத்தாட்ட, என்னகிட்ட எல்லார்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கிட்டான். அதுக்கப்புறமா ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டுங்க. இங்கே முடிஞ்சோன்னே அதுக்கப்புறம் மறுபடியும் கிளம்பி எல்லாருமே 4:30 to 6 ராகு காலத்தில் எப்போதுமே நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலுக்கு விளக்கு போடுறதுக்காக நான் போவேன். அதேமாரி அன்னைக்கும் இங்கே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு மறுபடியும் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு, கோட்டூர் பக்கத்தில் அந்த சிவன் கோயிலுக்கு கிளம்பி எல்லாருமே கோயிலுக்கு போனோம். விளக்கு போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போனோம். அங்கே போயிட்டு கோயிலில் எல்லாம் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தோம் அன்றைக்கி. எல்லோரும் எல்லா பிள்ளைங்களும், என் தம்பி பிள்ளைங்க, என் பொண்ணு, பேரன் எல்லாருமே போனோம். எங்கள் அம்மா எல்லாருமே ஒரு ஆட்டோவில் போனோம். போயிட்டு அங்கே போயிட்டு அந்த பைரவருக்கு விளக்கு போட்டோம். ராகு காலத்தில் பைரவருக்கு விளக்கு போடணும்ல, அதனால் ராகு காலத்திலே பைரவருக்கு விளக்கு போட்டுட்டு எல்லாம் கடந்து ஜாலியாக சுற்றிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு அந்த பிள்ளைங்களெல்லாம். அந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதனால் எல்லாமே எங்கே பார்த்தாலும் இடித்து போட்டிருக்காங்க. கோயிலெலாம் இப்போ ஒரு வெளி பிரகாரம்லாம் சுற்றி வர முடியாமல் எங்கே பார்த்தாலும் இடிச்சிருக்காங்க. நான் எப்போதுமே போயிட்டு வெளியில் நிறைய சாமி இருக்கும். ஒரு அந்த கோயிலுக்குள்ளே நான் போனேன்னா வெளியில் வரத்துக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பொறுமையாக எல்லா சாமியும், சிவன், அம்பிகை, அந்த பைரவர், துர்க்கை, நவக்கிரகங்கள் எல்லாமே இருக்குது அதில். விநாயகர் எல்லா லக்ஷ்மி இருக்குது, முருகன் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா எல்லா சாமிக்கும் விளக்கு போட்டுட்டு நான் அந்த சாமி அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு வெளியில் வரத்துக்கு பார்த்திங்கன்னா 4:30 மணி 5 மணிக்கு போவேன். 5 மணிக்கு போனால் இங்கே வீட்டுக்கு வந்து 8 மணிக்கு தான் வருவேன். ஏன்னா இங்கேருந்து ஒரு ட்ராவல் வந்து ஒரு 5 நிமிஷம் தான். வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 8 மணி ஆகிடும். ஒரு 2 மணி நேரம், 2 மணி நேரம், 2.5 மணி நேரம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க வருவேன். அவ்வளோ நேரம் ஆகும் அந்த விளக்கெல்லாம் போட்டு. ஆனால் அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா மனசுக்கு நம்மளுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், மனசில் ஒரு மாற்றம் கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். அதாவது மனசில் உள்ள பாரம் எல்லாமே குறைஞ்சது மாரி இருக்குங்க. அந்த பழைய காலத்து கோயில் எல்லாமே வந்து வாஸ்துப்படி செஞ்சுருப்பாங்க, கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறது எனக்கு தெரியாது. வாஸ்துப்படி கட்டியிருக்கிறதுனால அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தாலே வந்து ஒரு மனசு நிம்மதியாக இருக்கும், மனசு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே வந்து நான் ஒரு ஒரு வாரமுமே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போயிட்டே இருந்தேன். இத்தனை நாள் 3 வாரமாக தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சா, இந்த வார வாரம் சோமவாரத்துக்கு வேறு போவோன்னு பார்த்தா போக முடியல. ஒரே ஒரு சோமவாரத்துக்கு தான் இடையில போயிட்டு வந்தேன், அந்த சங்காபிஷேகம் பார்க்கறதுக்காக. இந்த ஞாயிற்றுக்கிழமை 3 வாரம் போகவே முடியாமல் போயிட்டு இந்த வாரம் தான் இப்போ போயிட்டு வந்தேன். அந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஒரு சாமியாக கும்பிட்டுட்டு வரத்துக்குள்ளேயே எனக்கு அந்த கோயிலை விட்டு வெளியில் வரத்துக்கே மனசு வராதுங்க. அதுவே எனக்கு அப்படியே பழகி போயிட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை 4:30 மணி ஆயிட்டு அப்படின்னா அந்த கோயிலுக்கு போகணும் போகணும் போகணுன்னு அதுவே எனக்கு அப்படியே பழகிட்டு அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு வரப்போ பார்த்திங்கன்னா ஒரு மனசு நிம்மதி கிடைக்கும். அந்த பழைய காலத்து கோயில் எல்லாத்துலேயுமே அது மாதிரி இருக்கும். நீங்கள் வேணால் போய் பாருங்கள், அதனுடைய ஃபீலிங் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்புறம் எங்கே பார்த்தாலும் சுற்றி கோயில் குரு தட்சிணாமூர்த்தி இருக்குது, எல்லாமே. இந்த பாருங்கள், இதே தான் என் பொண்ணுடைய பேரன் அந்த போயிட்டுருக்கான் பாருங்கள், சின்ன பையன். அது வரையும் வந்து சின்ன குழந்தைங்களெல்லாம் நம்ம போகிறப்ப கோயிலுக்கு அழைச்சிட்டு போனோம்னா நம்ம அந்த சாமியை தொட்டு கும்பிட்றது, அந்த பாருங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து அந்த பையனும் கும்பிட்றான் பாருங்களேன். இது வந்து குரு தட்சிணாமூர்த்தி. அதனால் அந்த சின்ன குழந்தைங்கள அழைச்சிட்டு போயிட்டு நம்ம வந்து பழக்கணும். அந்த காதை பிடிச்சிக்கிட்டு செய்கிறாங்கல்ல, அந்த பையனும் செய்கிறான் பாருங்களேன். அது மாதிரி சின்ன குழந்தையெல்லாம் நம்ம பழக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல பழக்க வழக்கம் கிடைக்கும். இது வந்து நீங்கள் வந்து சின்ன குழந்தை இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு பழகி கற்றுக் கொடுங்க. அது வந்து ஒரு பெரிய நல்ல பழக்கங்க. அது நம்ம முடிச்சுட்டு எல்லாருமே கொடிமரத்துக்கு பின்னாடி வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு எல்லாருமே கிளம்பி வந்துட்டோங்க.